Good evening to all. So இன்றைக்கி வந்து செவன்த் ஸ்டாண்டர்டினுடைய first time history book back questions தான் பார்க்க போகிறோம். So before enter into the video, a kind request to subscribe my channel. Prithviraja Raso என்னும் நூலை எழுதியவர் யார்? சந்த் பரிதை. பிரதிகார அரசர்களுள் முதல் தலை சிறந்த அரசர் யார்? முதலாம் நாகப்பட்டர். கஜினி என்னும் ஒரு சிறிய அரசு எங்கு அமைந்திருந்தது? ஆப்கானிஸ்தான். கஜினி மாமூதின் படையெடுப்பிற்கு முக்கிய காரணம் யாது? இந்தியாவின் செல்வத்தை கொள்ளையடிப்பது. விக்ரமசீலா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் டேஸ் ஆவார். தர்மபாலர். கிபி டேஸில் சிந்துவை அராபியர் கைப்பற்றினர். 712. ஆஜ்மீர் நகரத்தை நிர்மாணித்தவர் டேஸ் ஆவார். சிம்மராஜ். காந்தர்ய கோவில் டேஸில் அமைந்துள்ளது. மத்திய பிரதேசம். பொறுத்துக. கஜுராஹோ பந்தல்கண்ட், சூரியனார் கோவில் கோனார்க், தில்வாரா கோவில் அபு குன்று. சரியா தவறா? ராஜபுத்திர என்பது ஒரு லத்தீன் வார்த்தையாகும். தவறு. இது ஒரு சமஸ்கிருத வார்த்தை. அரசர் கோபாலர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். சரி. அபுகுன்றில் அமைந்துள்ள கோவில் சிவபெருமானுக்கு படைத்தளிக்கப்பட்டுள்ளது. தவறு. அபுகுன்றில் அமைந்துள்ள கோவில் சமண கோவில். ரக்ஷா பந்தன் சகோதர உறவு தொடர்பான விழாவாகும். சரி. இந்தியர்கள் 0 முதல் 9 வரையிலான எண்களை அரேபியர்களிடமிருந்து கற்றுக்கொண்டனர். தவறு. அரேபியர்கள் இந்தியர்களிடமிருந்து கற்றுக்கொண்டனர். கீழ்காணும் கூற்றுகளை ஆய்க. கன்னோஜின் மீது ஆதிக்கத்தை நிறுவவே மும்முனை போராட்டம் நடைபெற்றது. காரணம் கன்னோஜ் மிக பெரும் நகரமாக இருந்தது. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம் அல்ல. மகிபாலரால் தனது நாட்டை வாரணாசியை கடந்து விரிவுபடுத்த முடியவில்லை. மகிபாலரும் முதலாம் ராஜேந்திர சோழனும் சமகாலத்தவர் ஆவார். 1 மற்றும் 2, 1 மற்றும் 2 சரி. இந்தியாவில் இஸ்லாமிய காலகட்டம் கிபி 712இல் அராபியர் சிந்துவை கைப்பற்றிய உடன் தொடங்கவில்லை. இந்த காரணம் கூர்ஜர பிரதிகாரர்கள் அரேபியரை கடுமையாக எதிர்த்தனர். காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். இரண்டாம் தரையின் போரில் பிருத்திவிராஜ் தோல்வியடைந்தார். ராஜபுத்திரர்களுக்கிடையே ஒற்றுமை இல்லை. கூற்று சரி, காரணம் தவறு.
கீழ்காணும் கூற்றுக்களை ஆய்க. அவற்றில் எது எவை சரியானவை என்பதை கண்டறியவும். ரக்ஷாபந்தன் என்ற மரபானது ராஜபுத்திரர்களுடையது. வங்கப் பிரிவினையின் போது ரவீந்திரநாத் தாகூர் பெருமளவில் மக்கள் பங்கேற்ற ரக்ஷாபந்தன் விழாவை தொடங்கினார். இந்துக்களையும் முஸ்லிம்களையும் பிரிப்பதற்காக ஆங்கிலேயர் மேற்கொண்ட முயற்சிகளுக்கு எதிரானதாக இது திட்டமிடப்பட்டது. மேற்கண்ட அனைத்தும் சரியானவை. கன்னோஜின் மீதான மும்முனை போராட்டம் குறித்து எழுதுக. கூர்ஜர பிரதிகாரர்கள் ஓரிரு வாக்கியங்களில் விடையளிக்கவும். கூர்ஜர பிரதிகாரர்கள், ராஷ்டிரகூடர்கள், பாலர்கள் ஆகிய மூவரும் வளம் நிறைந்த கன்னோஜின் மீது தங்களின் மேலாதிக்கத்தை நிறுவ முயன்றனர். இதனால் இவர்களுக்குள் மும்முனை போராட்டம் ஏற்பட்டது. ஏதேனும் 4 ராஜபுத்திர குலங்களின் பெயர்களை எழுதுக. பிரதிகாரர்கள், சௌகான்கள், சோலங்கிகள், பரமார்கள். பாலர் அரச வம்சத்தை நிறுவியவர் யார்? பாலர் அரச வம்சத்தை நிறுவியவர் கோபாலர். தொடக்ககால முதல் இரு காலிபாத்துகளின் பெயர்களை குறிப்பிடுக. அப்பாசித்துகள், உமையாத்துக்கள். உமையாத்துக்கள். காசிம் தோற்கடித்த சிந்து மன்னரின் பெயரை குறிப்பிடுக. தாகிர். கீழ்காணும் வினாவிற்கு விடையளிக்கவும். அரேபியர் கைப்பற்றியதன் தாக்கங்கள் யாவை? கிபி 1191 முதல் தரையின் போர் நடைபெற்ற ஆண்டு. 1192 இரண்டாம் தரையின் போர் நடைபெற்ற ஆண்டு. கிபி 1175 முகமது கோரி முல்தானை கைப்பற்றினார். கிபி 1030 கஜினி மாமூது மரணமடைந்தார். கிபி 1001 கஜினி மாமூது ஜெயபாலரை தோற்கடித்தார். கிபி 712 முகமது பின் காசிம் சிந்துவின் மீது படையெடுத்தார். மாமூது கஜினியால் தோற்கடிக்கப்பட்ட பஞ்சாபின் சாகி வம்ச அரசர் யார்? ஜெயபாலர். ராஜபுத்திர ஓவிய பாணிகள் டேஸ் என்று அழைக்கப்படுகின்றன. ராஜஸ்தானி. ராஜபுத்திர குலங்கள் எத்தனை இருந்தன? ராஜபுத்திர குலங்கள் எத்தனை இருந்தன? 3. இந்தியாவில் முதல் இஸ்லாமிய பேரரசை உருவாக்கியவர் முகமது கோரி. டெல்லியின் முதல் சுல்தான் குத்புதீன் ஐபக். மெக்கா எங்குள்ளது? அராபியா. அராபியா. சேம் லெசனில் கூடுதல் வினாக்கள் பார்க்கலாங்க. இம்பார்ட்டன்ஸ், மற்ற இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸு. கூர்ஜர பிரதிகாரர் மரபினை தோற்றுவித்தவர் ஹரிச்சந்திரா. ஹரிச்சந்திரா.
பாலர் வம்சத்தினை தோற்றுவித்தவர் கோபாலர். கோபாலர். தேவபாலர் ஆதரித்த மதம் பௌத்த மதம். கஜினி முகமதால் தோற்கடிக்கப்பட்ட ஷாகி அரசர் ஜெயபாலர். முகமது கோரியின் திறமை வாய்ந்த தளபதி குத்புதீன் ஐபக். ராஜபுத்திரர்களின் கூட்டமைப்பு டேஸ் எனப்பட்டது. ராஜபுதினம். பால வம்சத்தின் மிகச்சிறந்த வலிமை மிக்க அரசர் முதலாம் மகிபாலர். முதலாம் மகிபாலர். சௌகான் வம்சத்தை தோற்றுவித்தவர் சிம்மராஜ். சிம்மராஜ். சௌகான்களின் தலைநகர் சாகம்பரி. இறை தூதர் முகமது நபி தோற்றுவித்த சமயம் இஸ்லாம் சமயம். போஜர். போஜர் அப்படின்னா பிரதிகாரர்கள். தேவபாலர் பாலர்கள். பிருத்திவிராஜ் சௌகான்கள். சந்தேரி கோட்டை. சோமநாதபுரம் கோவில். ஜெயஸ்தம்பா தூண். தர்மபாலர் விக்கிரமசீலா மடாலயத்தை நிறுவினார். சரி. மும்முனை போரிற்கு பின் மூன்று சக்திகளும் பலம் பெற்றன. மும்முனை போட்டிக்கு பின் மூன்று சக்திகளும் பலம் பெற்றன. தவறு. பலவீனமடைந்தன. சௌகான் வம்சாவளியின் முதல் அரசர் பிருத்திவிராஜ் ஆவார். சரி. சூரியனார் கோவில் கோனார்க்கில் உள்ளது. சரி. இரண்டாம் தரையின் போர் ராஜபுத்திரர்களுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியது. சரி. கீழ்காணும் கூற்றுகளை ஆராய்ந்து சரியான கூற்றுகளை கூறவும். தர்மபாலர் தலை சிறந்த சமண மத ஆதரவாளர் ஆவார். அவர் நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தார். தர்மபாலருக்கு பின் அவரது மகன் தேவபாலர் ஆட்சிக்கு வந்தார். 1 மற்றும் 2 தவறு. தரையின் போரின் வெற்றிக்கு பின் முகமது கோரி கஜினிக்கு திரும்பினார். தனது நாட்டின் எல்லையில் அச்சுறுத்தல்களை ஏற்படுத்திய துருக்கியரையும் மங்கோலியரையும் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். தவறான இணை. சிம்மராஜ் பரமார்கள் அப்படிங்கிறத தவறு, மீதியெல்லாம் கரெக்ட். இதில் பரமார்கள் டெல்லி அப்படிங்கிறது தவறு. பொருந்தாததை கண்டுபிடி. துருக்கியர், இதில் ஆம்பர். ஸோ அடுத்த லெசன் வட இந்திய புதிய அரசுகளின் தோற்றம். பிருத்திவிராஜ ராசோ எனும் நூலை எழுதியவர் சந்த் பரிதை. பிருத்திவிராஜ அரசர்களுள் முதல் தலை சிறந்த அரசர் முதலாம் நாகப்பட்டர். கஜினி என்னும் ஒரு சிறிய அரசு எங்கு அமைந்திருந்தது? ஆப்கானிஸ்தான்.
கஜினி மாமூதின் படையெடுப்பிற்கு முக்கிய காரணம் யாது? இந்தியாவின் செல்வத்தை கொள்ளையடிப்பது. விக்ரமசீலா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் தர்மபாலர். கிபி டேஸில் சிந்துவை அராபியர் கைப்பற்றினர்? 712இல். அஜ்மீர் நகரத்தை நிர்மாணித்தவர் சிம்மராஜ் ஆவார். காந்தர்யா கோவில் டேஸில் அமைந்துள்ளது? மத்திய பிரதேசம். கஜுராஹோ பந்தல்கண்ட். சூரியனார் கோவில் கோனார்க். தில்வாரா கோவில் அபு குன்று. ராஜபுத்திரா என்பது ஒரு லத்தீன் வார்த்தையாகும். தவறு, சமஸ்கிருத வார்த்தை. அரசர் கோபாலர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். சரி. அபுகுன்றில் அமைந்துள்ள கோவில் சிவபெருமானுக்கு படைத்தளிக்கப்பட்டுள்ளது. விடை தவறு, சமணர் கோவில். ரக்ஷாபந்தன் சகோதர உறவு தொடர்பான விழாவாகும். சரி. இந்தியர்கள் 0 முதல் 9 வரையிலான எண்களை அராபியர்களிடமிருந்து கற்றுக்கொண்டனர். அராபியர்கள் இந்தியர்களிடமிருந்து கற்றுக்கொண்டனர். கன்னோஜின் மீது ஆதிக்கத்தை நிறுவவே மும்முனை போராட்டம் நடைபெற்றது. கன்னோஜ் மிகப்பெரிய நகரமாக இருந்தது. கூற்றிற்கான சரியான விளக்கம் அல்ல. மகிபாலரால் தனது நாட்டை வாரணாசியை கடந்து விரிவுபடுத்த முடியவில்லை. மகிபாலரும் முதலாம் ராஜேந்திர சோழனும் சமகாலத்தவர் ஆவர். 1 மற்றும் 2 சரி. இந்தியாவில் இஸ்லாமிய கட்டம் கிபி 712இல் அராபியர் சிந்துவை கைப்பற்றியவுடன் தொடங்கவில்லை. கூர்ஜர பிரதிகாரர்கள் அரேபியரை கடுமையாக எதிர்த்தனர். காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். இரண்டாம் தரைன் போரில் பிருத்திவிராஜ் தோல்வியடைந்தார். காரணம் ராஜபுத்திரர்களுக்கிடையே ஒற்றுமை இல்லை. கூற்று சரி, காரணம் தவறு.
ரக்ஷாபந்தன் என்ற மரபானது ராஜபுத்திரர்களுடையது. வங்கப் பிரிவினையின் போது ரவீந்திரநாத் தாகூர் பெருமளவில் மக்கள் பங்கேற்ற ரக்ஷா பந்தன் விழாவை தொடங்கினார். இந்துக்களையும் முஸ்லிம்களையும் பிரிப்பதற்காக ஆங்கிலேயர் மேற்கொண்ட முயற்சிகளுக்கு எதிரானதாக திட்டமிடப்பட்டது. ஸோ மேற்கண்ட அனைத்தும் சரியானவை. ஸோ thank you. அடுத்த இதில் வந்து நம்ம அடுத்த லெசன்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ நன்றி, வணக்கம்.